அத்தியாயம் நான்கு. தேவ தூதர்களைப் பற்றி. தேவ தூதர்கள் பரிசுத்த ஆவியாக செயல்படுவதாக சில சபைகள் சொல்கின்றன. ஆனால் வேதாகமத்தின் அறுபத்தி ஆறு புத்தகங்களில் ஒரு வசனம் கூட தேவ தூதர்கள்தான் பரிசுத்த ஆவி என்றோ அவர்கள் பரிசுத்த ஆவியாக செயல்படுவதாகவோ சொல்லவில்லை. அப்போஸ்தலர் பவுல் எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், இரட்சிப்பை சுதந்தரிக்கப் போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள், அதாவது தூதர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா என்றார். வேதாகமத்தில் தேவ தூதர்கள் பன்மையில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் ஒருமையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். இவ்வாறாக தேவ தூதர்கள் பலர், ஆனால் ஆவியானவர் ஒருவரே. தூதர்கள் தேவனுக்கு விரோதமாக துரோகம் செய்து நரகத்தில் தள்ளப்படக்கூடும். இரட்சிக்கப்பட்டவர்கள் தேவ தூதர்களை நியாயம் தீர்க்க முடியும். தேவ தூதர்கள் நியாயம் தீர்க்கப்படுவார்கள் என்று சில பதிவுகள் இருக்கின்றன. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நியாயம் தீர்க்கப்படுவார் என்று ஒரு பதிவும் சொல்லவில்லை. பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார் என்று வேதாகமம் சொல்கிறது. ஆனால் தேவனுடைய மர்மம் நிறைந்த கிரியைகள் தேவ தூதர்களுக்கு தெரியாது. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகள் இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவைகளை உற்று பார்க்க தேவ தூதரும் ஆசையாய் இருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியினாலே பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷத்தை உற்று பார்க்க தேவ தூதர்களும் ஆசையாய் இருக்கிறார்கள் என்று எழுதியிருக்கிறபடியால் அடிப்படையில் தேவ தூதர்களுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்பதற்கு இதுதான் ஆதாரம். வேதாகமம் தேவ தூதர்களை கர்த்தருடைய தூதனாகவும் பரலோக சேனைகளாகவும் தேவ புத்திரராகவும் குறிப்பிடுகிறது. மக்கள் சில சமயம் கர்த்தருடைய தூதனை தேவன் என்று தவறாக நினைக்கின்றனர். ஆனாலும் கர்த்தருடைய தூதன் கர்த்தராக மாற முடியாது. அவர்கள் கர்த்தருடைய தூதனை கர்த்தர் என்று குழம்ப காரணம் என்னவென்றால், அவர்கள் வேத வசனங்களின் சரியான அர்த்தத்தை கிரகித்துக் கொள்ளாமல் தவறாக விளக்கம் அளிக்கிறார்கள். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு, அதாவது கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று கர்த்தருடைய தூதன் கர்த்தருக்கு சாட்சி அளித்ததால் தேவ தூதனை ஆண்டவரே என்று அழைக்க ஆரம்பித்தனர். தேவன் எப்போதும் தமது தூதனுடன் தான் செல்கிறார். அதனால்தான் மக்கள் வேதாகமத்தை படிக்கும்போது சில சமயங்களில் தேவனுடைய தூதனை தேவன் என்று தவறாக புரிந்து கொள்கிறார்கள். தேவ தூதர்கள் எல்லோரும் தேவனுடைய சிருஷ்டிகள். அவர்கள் தேவ புத்திரர் என்றோ பரலோக சேனைகள் என்றோ அழைக்கப்படுகிறார்கள். தேவ தூதர்கள் தேவனால் இந்த உலகத்திற்கு அனுப்பப்படும் தூதுவர்கள். சில சமயங்களில் மக்களை அழிக்கிறார்கள், சில சமயங்களில் ஒருவரை பாதுகாக்கிறார்கள். தேவ தூதர்களை பற்றிய போதனைகள் யூத மார்க்கத்தை விட புதிய ஏற்பாட்டு காலத்தில் நன்றாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றன. வேதாகமம் தேவ தூதர்களை விரிவாக விவரிக்கவில்லை. தேவ தூதர்கள் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் பின்தொடர்ந்து அவரை எப்போதும் பாதுகாக்கிறார்கள் என்று சில வசனங்கள் சொல்கின்றன. எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், ரட்சிப்பை சுதந்தரிக்கப் போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள், அதாவது தூதர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா? மேலும் இயேசு மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினொன்று, இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பேதுரு சிறையில் இருந்தபோது பஸ்கா அன்று இரவு ஒரு தேவதூதன் அவரை மீட்டார். இந்த செய்தி மார்க்கின் மேல் வீட்டில் ஜெபித்துக் கொண்டிருந்த பரிசுத்தவான்களுக்கு எட்டின போது அவர்கள் ஆச்சரியமடைந்து அவருடைய தூதனாயிருக்கலாம் என்றனர். தேவதூதர்கள் எப்போதும் இரட்சிப்பை பெறப்போகிறவர்களை பின்தொடர்ந்து அவர்களை பாதுகாக்கிறார்கள். நாம் நன்மை செய்யும்போது அவர்கள் தேவனுக்கு முன்பாகவும் மற்ற தூதர்களுக்கு முன்பாகவும் நம்மை பெருமையாக பேசுவார்கள். நாம் தவறு செய்யும்போது கவலையோடு தேவனிடம் அறிவிப்பார்கள். நம் ஜெபங்களையோ செய்திகளையோ ஏந்தி கொண்டு தேவ தூதர்களால் சுலபமாக தேவனுடைய சிங்காசனத்திற்கு சென்று வர முடியும். சில சமயங்களில் அவர்கள் நமக்கு இரட்சிப்பின் நற்செய்திகளை கொண்டு வருவார்கள். ஆகவே மனிதர்களோடு தேவ தூதர்களுக்கு நெருங்கிய உறவு இருக்கிறது. தேவ தூதர்களுக்கும் பாவம் செய்த மனிதர்களுக்கும் இடையே இருக்கும் உறவை ஆராயும் போது தேவனுடைய மீட்பின் திட்டத்தை பற்றிய ஆழமான ரகசியங்களையும் கண்டுபிடித்து விடுவோம். தேவ தூதர்கள் மனுஷ கண்களுக்கு புலப்படாதவர்கள். ஆனால் தேவனுடைய கண்களில் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வடிவம் இருக்கிறது. அவர்களால் ஆவிக்குரிய உலகில் எந்த இடத்திலும் ஒரு இமைப்பொழுது கூட மறைந்து கொள்ள முடியாது. தேவ தூதர்கள் ஆவிகள் என்று வேதாகமம் சொல்கிறது. தேவன் மனுஷனுக்குள் ஊதும் ஜீவ சுவாசமும் ஆவி என்று அழைக்கப்படுகிறது.
நாம் உயிர்த்தெழும் போது பரலோக தேவ தூதர்களைப் போல் இருப்போம் என்று இயேசு சொல்கிறார். அப்படியானால் முதலில் மனிதர்களாய் வாழ்ந்து பிறகு தேவ தூதர்களாய் மாறுகிறார்களா? அல்லது தேவ தூதர்கள் பாவம் செய்ததினால் மனிதர்களாக பிறந்து அதன் பிறகு கிறிஸ்துவின் கிருபையின் வாயிலாக மீண்டும் தேவ தூதர்களாகி தங்கள் பரலோக வீட்டிற்கு திரும்புகிறார்களா? நாம் இந்த கேள்விக்கு தெளிவான பதிலை கண்டுபிடித்தாக வேண்டும்.